Hello guys, welcome back to our channel Rajasekarbalaedu. Tamil Nadu அரசு கலை மற்றும் அறிவியல் கல்லூரிகளில் ஆன்லைனில் வந்து அப்ளிகேஷன் போடுறதுக்கு லாஸ்ட் டேட் நெருங்கி விட்டது. ஸோ லாஸ்ட் டேட் வந்து நாளைக்கு 24 மே 2024. ஸோ நாளைக்கு தான் லாஸ்ட் டேட்டு. ஸோ நாளைக்கு ஒரே ஒரு நாள் தான் இருக்குது. இன்னும் சில பேர்லாம் அப்ளை பண்ணாமல் இருக்காங்கங்கிற மாதிரி ஒரு இன்ஃபர்மேஷன்லாம் கிடைச்சிது. அதனால தான் இந்த வீடியோ நான் கொடுக்குறேன். ஸோ லாஸ்ட் டேட் ஒரே நாள் தான் இருக்குது. அதனால் இன்னும் லேட் பண்ணாமல் அப்ளிகேஷன் சப்மிட் பண்ணிவிடுங்க. ஏன்னா ஏதாவது இதுக்கு அப்ளை பண்ணவங்க கூட அதில் ஏதாவது மிஸ்டேக் பண்ணியிருந்தால் இன்னொரு தடவை அப்ளை பண்ண முடியாது. அதுக்கான டேட்டெல்லாம் கவர்மெண்ட் கொடுக்கல. ஸோ நாளைக்கு 24 லாஸ்ட் டேட்னா 27ஆம் தேதி ரேங்க் லிஸ்ட் வந்து கவர்மெண்ட் காலேஜஸ்க்கு எல்லா காலேஜுக்கும் அனுப்பிச்சிருவாங்க. 28லேருந்து கவுன்சிலிங் ஸ்டார்ட் ஆகிடுது. ஓகேவா? ஸோ அதனால் லாஸ்ட் டேட் வரைக்கும் வெயிட் பண்ணியாச்சு. இன்னும் ஒரே ஒரு நாள் தான், மிஸ் பண்ணிடாதீங்க. இது மிஸ் பண்ணிட்டீங்கன்னா தமிழ்நாடு அரசு கலை மற்றும் அறிவியல் கல்லூரிகளில் ஜாயின் பண்ணுறதுக்கான வாய்ப்பை இந்த வருஷம் நீங்கள் இழக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கும். அதனால் fees, benefits, facilities, education, placement எல்லாமே வந்து கவர்மெண்ட் ஆர்ட்ஸ் அண்ட் சயின்ஸ் காலேஜஸில் இருக்குது. அதை யூஸ் பண்ணுறதுக்கான வாய்ப்பை பயன்படுத்திக்கோங்க. கவர்மெண்ட் ஸ்கீம்ஸ் நிறைய இருக்குது. அதுவும் வந்து கவர்மெண்ட் காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸுக்கு தான் ஃபஸ்ட்டு ப்ரிஃபரன்ஸே, அவங்களுக்கு தான் வரும். அதனால நல்ல நல்ல திட்டங்கள் தமிழக அரசு அறிமுகப்படுத்திட்டு இருக்காங்க. குறிப்பாக மாணவ மாணவிகளுக்காக. அதை பயன்படுத்திக்கிறதுக்கு முதல்ல அப்ளிகேஷன் சப்மிட் பண்ணுங்க. நமக்கு வந்து கட் ஆஃப் கம்மியாக இருக்குது சார், இல்லை எனக்கு கவுன்சிலிங் வருமானு தெரியாது, அட்மிஷன் கிடைக்குமான்னு தெரியாது, நான் ப்ரைவேட்டில் ஜாயின் பண்ணுறேங்கிற மாதிரி நீங்கள் இருந்தாலும் அப்ளிகேஷன் சப்மிட் பண்ணி வச்சிருங்க. ஒரு 50 ரூபா கொடுத்தீங்கன்னா அப்ளிகேஷன் ஓவர், சப்மிட் பண்ணிடலாம். அப்புறம் நீங்கள் வந்து கவுன்சிலிங் வரலன்னு வராதுங்கிற மாதிரி ஒரு ஐடியா இருந்ததுன்னா ப்ரைவேட்ல எல்லாம் ஜாயின் பண்ணிக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஆனால் இதில் கிடைச்சிருச்சுன்னா நிறைய பெனிஃபிட்ஸ் இருக்குது. அதனால மிஸ் பண்ண வேண்டாங்கிறது என்னுடைய ஹம்பிள் ரிக்வஸ்ட். ஓகேவா? இன்னொரு பாயிண்ட் இந்த வீடியோவில் சொல்லக்கூடிய விஷயம் வந்து ஒரு லாஸ்ட் மினிட் டிப் ஒன்று சொல்ல போகிறேன். ஸோ 11th hour டிப்ஸ்ன்னு சொல்லுவாங்க. லாஸ்ட் மினிட், இன்னும் ஒன் டே தானே இருக்குது. இந்த டைமில் வந்து இதை நான் சொல்ல போகிறேன். இது ஏற்கனவே ஒரு வீடியோலையும் சொல்லியிருக்கேன். இருந்தாலும் இந்த டைமில் சொல்கிறது வந்து ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் மாணவர்களுக்கு. ஏற்கனவே அப்ளை பண்ண மாணவர்கள் அல்லது இப்போ இனிமே ஒரே ஒரு நாள் தான் இருக்குங்கிறதுனால இப்போ அப்ளை பண்ணக்கூடியவங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். என்ன அப்படின்னா, சில பேர்லாம் ஸ்டூடெண்ட் சொல்லியிருந்தாங்க, சார் ஒரே ஒரு காலேஜ் தான் ஆப்ஷன் கொடுத்துருக்கேன், அதுலேயும் அந்த காலேஜில் ஒரு கோர்ஸ் தான் ஆப்ஷன் கொடுத்துருக்கேன், கிடைக்கலன்னா என்ன சார் பண்ணுறது அப்படின்னு கேட்குறாங்க. அதுக்காக தான் நான் ஆரம்பத்திலே வீடியோவில் சொல்லியிருக்கேன், நம்ம சேனல் வீடியோஸ் ரெகுலராக ஃபாலோ பண்ணிகிட்டே வாங்க. வெளியில் மற்றவங்க அதர் சோர்ஸில் ஏதாவது சொல்லிகிட்டே இருந்தாங்கன்னா கன்ஃபியூஸ் ஆகிடாதீங்க. உடனே சப்மிட் பண்ணணும், மொதல் நாளே சப்மிட் பண்ணணும்னு சொல்லிட்டு அப்படியே அவ்வளோ வெறியோடு இருந்த மாணவர்களை நான் பார்த்தேன். ஸோ அப்படி கிடையாது. நாளைக்கு லாஸ்ட் டேட்னா நாளைக்கு சாயந்தரம் 5 மணி வரைக்கும் அப்ளை பண்ணுறவங்க எல்லா அப்ளிகேஷன்ஸ் எடுத்துக்கிட்டு தான் ரேங்க் லிஸ்ட்டே தயார் பண்ணுவாங்க. அதனால அவசரப்பட வேண்டிய அவசியம் இல்லை, தப்பு பண்ணிடக்கூடாது. அல்லது நம்ம யோசிக்கிறதுக்கு டைம் இல்லாமல் நீங்கள் ஒரே ஒரு காலேஜ் கொடுத்துட்டீங்கன்னா அந்த காலேஜில் இருந்து கவுன்சிலிங் வர சொல்லலை அப்படின்னா நீங்கள் ஜாயின் பண்ணவே முடியாது இந்த வருஷம். ஸோ இன்னொரு பாயிண்ட், இன்னொரு தரம் இம்பார்ட்டண்டாக ஒரு பாயிண்ட் சொல்லிடுறேன். நீங்கள் வந்து சாய்ஸ் ஃபில்லிங்கில் எந்தெந்த காலேஜுக்கெல்லாம் மென்ஷன் பண்ணியிருக்கீங்களோ கேட்டிருக்கீங்களோ அந்த காலேஜில் இருந்து தான் நீங்கள் எலிஜிபிளாக இருந்தால் கவுன்சிலிங் வர சொல்லி கூப்பிடுவாங்க. ஓகேவா? நீங்கள் அப்ளை பண்ணாத காலேஜிலேருந்து வரவே வராது. ஒரு ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாம் கேட்டிருந்தாரு, சார் என்னோட கட் ஆஃப் இந்த மார்க், இந்த மார்க்குக்கு ஏதாவது ஒரு கவர்மெண்ட் ஆர்ட்ஸ் காலேஜில் சீட்டு கிடைக்குமா அப்படின்னு கேட்டிருந்தாங்க. எப்படி சார் ஏதாவது ஒரு காலேஜ்னா 164 காலேஜ் இல்லையா? அப்போ நீங்கள் எத்தனை காலேஜ் அதில் கொடுத்துருக்கீங்க, எத்தனை காலேஜ் கொடுத்துருக்கீங்களோ அதுக்குள்ளே தான் உங்களுக்கு கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு. ஏதாவது ஒரு காலேஜ்னா இப்போ இருக்கக்கூடிய மொத்த காலேஜ்லேயுமே ஒரு காலேஜில் கிடைக்குமா அப்படின்னா அப்படி வாய்ப்பு இல்லை. நீங்கள் மென்ஷன் பண்ணியிருக்கணும், சாய்ஸ் ஃபில்லிங்கில் மென்ஷன் பண்ணிக்கணும். ஓகே, அதெல்லாம் விடுங்க. அப்படி ஏதாவது நீங்கள் மென்ஷன் குறைவான காலேஜ் பண்ணிட்டீங்க, அல்லது ஒரே ஒரு காலேஜ் தான் பண்ணிட்டேன், அல்லது இந்த ஒரு காலேஜில் ஒரு கோர்ஸ் தான் கேட்டுட்டேன், இன்னும் வேறு கோர்ஸ் எல்லாம் கேட்கலான்னு இப்போ எனக்கு தோணுது, இப்போ தான் ஒரு ஐடியா வருது, உங்கள் வீடியோலாம் பார்த்தேன், இப்போ தான் எனக்கு ஒரு அவேர்னஸ் இருக்குது, விழிப்புணர்வு வந்திருக்குங்கிற மாதிரி நினச்சிங்கன்னா அதுக்கு லாஸ்ட் மினிட் டிப்ஸாக நான் என்ன சொல்கிறேன் அப்படின்னா, நீங்கள் இன்னொரு ஜிமெயில் ஐடி கிரியேட் பண்ணிக்கோங்க. ஓகேவா? செப்பரேட்டாக இதை இன்னொரு ஜிமெயில் ஐடி கிரியேட் பண்ணிக்கோங்க. ஒரு 5 நிமிஷத்தில் ஜிமெயில் ஐடி கிரியேட் பண்ணிக்கலாம். உங்களுக்கு தெரியும் இமெயில் ஐடி. அதை கிரியேட் பண்ணிவிட்டு அதை தனியாக நோட் பண்ணி வச்சுக்கோங்க, தப்பு இல்லாமல் எழுதி வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் அந்த இமெயில் ஐடிக்கு ஒரு பாஸ்வேர்டும் கிரியேட் பண்ணி வச்சுக்கோங்க. ஓகேவா? ஏன்னா பாஸ்வேர்டும் வந்து மென்ஷன் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க, அதையும் குறித்து வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் அதே மொபைல் நம்பர் அல்லது அப்பாவது அம்மாவது யாராவது வாட்ஸ்அப் நம்பர் இருந்ததுன்னா அந்த மொபைல் நம்பரை எடுத்துக்கோங்க. இப்போ நீங்கள் திரும்ப அந்த tngasa.in website போங்க. அதில் நியூ ரிஜிஸ்ட்ரேஷன் இருக்கும் இல்லையா, அந்த நியூ ரிஜிஸ்ட்ரேஷனை கிளிக் பண்ணி நீங்கள் எப்படி ஃபஸ்ட்டு டைம் வந்து நீங்கள் ரிஜிஸ்டர் பண்ணி அப்ளிகேஷன்லாம் ஃபில்அப் பண்ணீங்களோ அதே மாதிரி இந்த புது இமெயில் ஐடியை வந்து யூசர் நேமாகவும் பாஸ்வேர்டு இதெல்லாம் கொடுத்து அப்புறம் டேட் ஆஃப் பர்த் எல்லாம் கொடுத்து, டேட் ஆஃப் பர்த் மாறாது, பேர் மாறாது, அதை பற்றி பிரச்சனையே இல்லை. லாகின் பண்ணி உள்ளே போகணும் அப்படின்னா கண்டிப்பாக புது வேற யூசர் ஐடி இருக்கணும், அப்புறம் வந்து பாஸ்வேர்டு இருக்கணும். அதனால் அதை புதுசாக கிரியேட் பண்ணி வச்சுட்டு அப்ளிகேஷன் போனீங்கன்னா உங்களுக்கு பழைய அப்ளிகேஷன் வந்து ஓப்பன் ஆகாது, புது அப்ளிகேஷன் தான் ஓப்பன் ஆகும். அந்த புது அப்ளிகேஷனில் திரும்ப எப்போ முதல்ல ஃபில்லப் பண்ண மாதிரி எல்லாமே ஃபில்லப் பண்ணுங்க. அதே மார்க்கு, அதாவது நமக்கு தேவையானது அதானே, அதெல்லாம் கொடுத்துருங்க, அதெல்லாம் ப்ராப்ளமே இல்லை. அதாவது நான் என்ன சொல்கிறேன்னா, you can apply one more application, எல்லாம் ஃபில்லப் பண்ணிட்டு வாங்க. அதுல எல்லாம் சிக்கலே இல்லை. எங்கே பிரச்சனை வருது? சாய்ஸ் ஃபில்லிங்கில் தான். சாய்ஸ் ஃபில்லிங்கில் வந்து இப்போ நீங்கள் வேற எந்த காலேஜுக்கெல்லாம் அப்ளை பண்ணலான்னு உங்களுக்கு மனசு பூரா வெறியா இருக்கோ, ஆசையாக இருக்கோ, எல்லா காலேஜுக்கும் கொடுங்க, மேக்சிமம் கொடுங்க. ஒருத்தரெல்லாம் வந்து 80 காலேஜ் கொடுத்துருக்கேன்னு சொல்லியிருக்காரு கமெண்ட்ல, நம்ம கமெண்ட்லேயே சொல்லியிருக்காரு, 80-90 காலேஜ் கொடுத்துருக்கேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு. அதனால நீங்க மேக்சிமம் எவ்வளோ காலேஜ் கொடுக்க முடியுமோ கொடுங்க. இப்போ நான் ரீசெண்டாக ஒரு வீடியோ கொடுத்துருக்கேன். அதில் வந்து என்ன சொல்லியிருக்கேன்னா, அல்லது அந்த வீடியோ வரும்னு நினைக்கிறேன், உங்களுக்கு காலேஜ் லிஸ்ட்டு ஃபுல்லாக தெரியும்னு நினைக்கிறேன். 164 காலேஜ், அந்த 164 காலேஜும் tngasa.in வெப்சைட்லேயே லெஃப்ட் சைடில் கொடுத்துருக்காங்க லிஸ்ட் ஆஃப் காலேஜஸ். அதை எடுத்து பார்த்து எந்த காலேஜ் எல்லாம் இருக்குது, நீங்கள் எதிர்பார்க்க நீங்கள் ஜாயின் பண்ணலாம்னு நினைக்கக்கூடிய காலேஜில் அந்த கோர்ஸ் ஜாயின் பண்ணுற கோர்ஸ் இருக்கா அப்படின்னு பார்த்துட்டு, அல்லது அதில் கிளிக் காலேஜ் நேம் மட்டும் கொடுத்தீங்கன்னா அதை கிளிக் பண்ணீங்கன்னா உங்கள் குரூப்புக்கு எந்த கோர்ஸ் படிக்கலாம்னாலும் டிஸ்பிளே வந்துடும். உங்களுக்கு ஏற்கனவே அப்ளை பண்ணியிருக்காங்க. அது மாதிரி எத்தனை காலேஜ் கொடுக்க முடியுமோ கொடுத்துருங்க இன்னொரு அப்ளிகேஷனில். அதனால எந்த ப்ராப்ளம் இல்லை. ஏற்கனவே அப்ளிகேஷன் ஒன்று கொடுத்துருக்கீங்க, அது வேற கோர்ஸ் வேற காலேஜாக இருக்கலாம்.
இப்போ அதிகமான காலேஜ் கொடுங்க. Many colleges and many course கொடுத்து வச்சிருங்க. இந்த ஒரு நாள் விட்டீங்கன்னா அது கூட கொடுக்க முடியாது, வேற எங்கேயுமே பண்ண முடியாது. நேரடியாக போயெல்லாம் அப்ளிகேஷன் வாங்கி போட முடியாது. ஓகேவா? இதில் மட்டும் தான் சப்மிட் பண்ண முடியும். அதனால இன்னொரு தடவை எல்லாம் கொடுத்து இன்னொரு அந்த ஃபீஸு பேமெண்ட்டும் பண்ணிட்டு, எத்தனை காலேஜ் கொடுத்தாலும் 50 ரூபா தான் வருது. அது ஃபுல்லாக கொடுத்துட்டு சப்மிட் பண்ணி அந்த அப்ளிகேஷனை வந்து டவுன்லோட் பண்ணி பிரிண்ட் அவுட் போட்டு வச்சுக்கோங்க. இப்போ ஃபர்ஸ்ட் கொடுத்த அப்ளிகேஷனில் நம்பர் வேற, அதை தனியாக நோட் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த அப்ளிகேஷன் நம்பர் வேற இருக்கும், ரிஜிஸ்டர் பண்ண உடனே காமிக்கும், அதை நோட் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ நீங்கள் ஃபர்ஸ்ட்டு கொடுத்த அப்ளிகேஷனில் எந்த காலேஜ் கொடுத்துருக்கீங்களோ, எந்த கோர்ஸ் அது வந்ததுன்னா அந்த அப்ளிகேஷன் நீங்கள் எடுத்துகிட்டு போங்க. இப்போ ரெண்டாவதாக கொடுத்த அப்ளிகேஷனில் கேட்டிருக்கக்கூடிய காலேஜ் கோர்ஸுக்கு கவுன்சிலிங் வந்ததுன்னா இந்த ரெண்டாவது அப்ளிகேஷனை வந்து பிரிண்ட் அவுட் எடுத்துட்டு கவுன்சிலிங் கொண்டு போங்க. ஏன்னா கவுன்சிலிங் போகிறப்ப அப்ளிகேஷன் காப்பி கொண்டு போகணும். அது நான் ஏற்கனவே என்னென்ன சர்டிஃபிகேட்ஸ் டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் கவுன்சிலிங் போகிறப்ப கொண்டு போகணுங்கிறத நான் சொல்லி ஒரு வீடியோ கொடுத்துருக்கேன், பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். பாருங்க. இப்போ நம்ம சேனல் ஒரு சேனல் ஃபாலோ பண்ணீங்கன்னா ரெகுலராக அதே பார்த்துட்டு வாங்க. இது மாதிரி ஒரு ரன்னிங் சீரீஸ் வந்து TNGASக்காக நம்ம கொடுத்துட்டே இருக்கோம். கண்டிப்பாக மாணவர்களுடைய பயனுக்காக தான், அவங்க பெனிஃபிட்ஸ்க்காக தான். அதனால தொடர்ந்து பார்த்துட்டே வாங்க. இதை தவிர வேற சாய்ஸே இல்லை. வேற காலேஜ் கொடுக்காம விட்டுட்டோம் அப்படிங்கிற மாதிரி வருத்தப்படுறவங்க இதை பண்ணுங்க. எல்லாரும் பண்ண வேண்டாம், யாருக்கு தேவைப்படுதோ அவங்க வந்து பண்ணுங்க. ஏன்னா ஃபர்ஸ்ட் அப்ளிகேஷன்லேயே வந்து மேக்ஸிமம் ஒரு 10-15 காலேஜ் கொடுத்துருக்கேன் சார், நிறைய கோர்ஸ் கொடுத்துருக்கேங்கிற மாதிரி இருந்தால் இன்னொரு அப்ளிகேஷன் தேவையில்லை. ஓகேவா? அதனால ஆனால் முக்கியமாக அந்த இன்னொரு அப்ளிகேஷன் போகிறதா இருந்தால் நீங்கள் வந்து கண்டிப்பாக என்ன பண்ணியிருக்கணும், நியூ யூசர் நேம், அதாவது நியூ இமெயில் ஐடி வேணும், நியூ பாஸ்வேர்டு வேணும். இந்த ரெண்டும் முக்கியம். ஃபோன் நம்பர் கூட அதே இருந்தாலும் பரவாயில்ல, ஒரே ஃபோன் நம்பர் கூட நம்ம வேற வேற ஆளுக்கு நம்ம யூஸ் பண்ணிக்கலாம், அதனால தப்பில்லை. இந்த ரெண்டும் ரொம்ப ரொம்ப முக்கியம். அது இருந்தால் ஒன் மோர் அப்ளிகேஷன் ஃப்ரெஷ்ஷாக நீங்கள் போடலாம். அதுவும் நாளைக்கு ஒரு நாள் தான் பண்ணிடுங்க. ஓகேவா? இது சம்மந்தப்பட்ட டவுட் இருந்தால் கமெண்ட்ல சொல்லுங்கள். Thank you very much.